Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா இதுவுமே நீங்க என்கிட்ட கேட்டிருந்த வீடியோ தான். நான் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு முருகருக்கு மாலை கட்டி கோவிலுக்கு வந்து எடுத்துட்டு போயிருந்தேன். அக்கா நீங்க மாலை எப்படி கோத்து எடுத்துட்டு போனீங்க, அதை ஒரு வீடியோவா ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானுமே வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இன்னைக்கு டேட் வந்து இருபத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி ஒன்பது. நம்ம நியூ இயர்க்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பூவெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி மாலையா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அன்னைக்கு நான் முருகர் கோவிலுக்கு கட்டிட்டு போன மாலை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீடியோல பார்த்து நீங்களுமே அக்கா ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால இன்னைக்கு வந்து நான் எப்படி மாலை ரெடி பண்ணேன் அப்படின்றதான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஏன்னா இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நியூ இயர் இருக்கு, பொங்கல் இருக்கு, இந்த மாதிரி அடுத்தடுத்த ஃபெஸ்டிவல்லாம் வந்து வரும். ரொம்ப சிம்பிளா பட் வந்து ரொம்ப கம்மி காசுல வந்து பாத்தீங்கன்னா மாலை வந்து ரெடி பண்ணலாம். நார்மலா நம்ம வெளியில ஒரு கோவிலுக்கு போகும்போதா இருக்கட்டும், இல்ல வாசல்ல கட்டுறதுக்கா இருக்கட்டும், இல்ல வண்டியில கட்டுறதுக்கா இருக்கட்டும், நம்ம ஒரு மாலை வாங்கணும் அப்படின்னா இரநூறுவால இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபா தாராளமா வந்து வந்துரும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நான் ஆக்சுவலா ரெண்டு மாலை மூணு மாலை வரைக்கும் கூட இதுல வந்து ரெடி பண்ணலாம். நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது எவ்வளவுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்னா, இது வந்து ஒரு கிலோ வந்து சாமந்தி நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இது சம்மங்கி, இது வந்து கால் கிலோ வந்து முப்பது ரூபா. ஆஹ் இது வந்து எல்லா ரோஸும் கலந்துருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அறுபது ரூபா கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் இதை வச்சுதான் வந்து இன்னைக்கு மாலை வந்து ரெடி பண்ண போறேன். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லி கொடுக்குறேன். மேபி இது உங்களுக்கு ஓகே நல்லா இருக்கு, நம்மளுமே வீட்டுக்கு கட்டி போடலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா தாராளமா நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம என்கிட்ட கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நானுமே என்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்மளுக்கு பெரிய சாமி போட்டோலாம் இருக்கு, அதுக்கெல்லாம் ஒரு ஒரு பூ தான் வந்து வைக்கிறோம். பட் மாலையா கட்டி போட்டா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை தாண்டி சிறுவாபுரி வந்து புதன்கிழமை அந்த மாதிரி வந்து போவோம். அப்ப போகும்போது கண்டிப்பா அதுக்குமே மாலை வந்து தேவைப்படும். அதனால போன வாரம் எடுத்துட்டு போன மாதிரி இந்த தடவையும் வந்து எடுத்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நியூ இயர்க்கும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால முருகருக்கு ஒரு மாலை போடலாம். அதனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு நான் வந்து பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆஹ் இதை வந்து அக்கா இந்த மாலை வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு கேட்டவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புறேன். இதை எப்படி ரெடி பண்றது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நான் வந்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்க மாலை ரெடி பண்ண போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஊசி ஒண்ணு வந்து வாங்கிக்கோங்க, கொஞ்சம் பெரிய ஊசியா பார்த்து. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாலை கோக்குறதுக்கு வந்து நூல் வந்து கடையில கேட்டீங்கனாலே கிடைக்கும். மோஸ்ட்லி நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல இருக்க மாதிரி த்ரெட் தான் வந்து யூஸ் பண்றாங்க. பட் எனக்கு வந்து அது கிடைக்கல, அதனால நான் இது வந்து வாங்கிட்டு வந்து வந்திருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சாமந்தி. நான் இப்போ இதுலதான் வந்து ரெடி பண்ண போறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா சாமந்தி பூ எல்லாத்தையும் இந்த மாதிரி காம்பு எல்லாத்தையும் வந்து எடுத்து வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு வந்து மிக்ஸ் பண்ணி கட்ட போறோம். அதாவது சாமந்தியில ரோஸுமே வச்சு கட்ட போறோம் அப்படின்றதுனால அதோட காம்பியுமே வந்து எடுத்துட்டு ரெடி பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூ வாங்குறீங்க அப்படின்னா பார்த்து வாங்கும்போது கொஞ்சம் பெரிய சைஸ் பூவா இருக்க மாதிரி பார்த்து வந்து வாங்கிக்கோங்க. இப்போ எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நீங்க பூ கோக்க போறீங்க அப்படின்னா ஊசி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் மெலிசா இருக்க மாதிரியான ஊசி வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் தடிமனா இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சில பூ குத்தும் போது பூ வந்து ரெண்டா வந்து கிழியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியுமே வந்து நடக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி மெலிசா இருக்கிற நூல் வந்து வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் நூல் வந்து எடுத்திருக்கேன். இதுல இந்த மாதிரி அதாவது கொஞ்சம் திக்கா இருக்கிற நூலா பார்த்து எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் த்ரெட் வந்து யூஸ் பண்றாங்க. பட் எனக்கு வந்து அது கிடைக்கல. நான் போன தடவை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மல் நூல்ல தான் வந்து பண்ணியிருந்தேன். இதுவே ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. இந்த மாதிரி கோத்து கொஞ்சமா வந்து தனியா வெளியில எடுத்து விட்டுக்கோங்க. நூலோட முனையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் பூவோட காம்பு இருக்கும்ல, அதாவது நம்ம ரோஸோட காம்போ இல்ல சாமந்தியோட காம்போ இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து சும்மா இப்படி ஒரு நாட் மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கட்டுறோம்ல, பூ வந்து கோத்துட்டே வரும்போது அது வந்து கீழே விழாம இருக்கிறதுக்காக ஆக்சுவலா இது வந்து இப்படி கட்டி வச்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பு எடுத்த ரோஸ் வந்து இருக்குல்ல, அந்த ரோஸை தான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கோத்துக்க போறோம். ரோஸ் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா மேல பார்த்த மாதிரி வந்து கோத்துக்கோங்க. அதே மாதிரி ரோஸ் கோக்கும் போது இந்த மாதிரி சென்டர்ல நடுவுல வந்து கோத்துக்கோங்க. ஏன்னா சைட்ல கீழ குத்துனீங்க அப்படின்னா இது வந்து உதிர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சென்டர்ல வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து ரோஸ் வந்து கோத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் பயமா தான் வந்து இருக்கும். ஒருவேளை இது வந்து உடஞ்சிருமோ அந்த மாதிரி எல்லாம். அதெல்லாம் பயப்படாம நீங்க வந்து தாராளமா வந்து பண்ணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ரோஸும் அதே மாதிரி மேல பார்த்த மாதிரியே வந்து கோத்துக்கலாம். கையில கீழ குத்திக்காம கொஞ்சம் சேஃபா வந்து பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கமா வந்து கோத்து வந்து வச்சுக்கோங்க. இது அப்படியே வந்து நம்ம கீழே வந்து தள்ளிக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாமந்தி தான் வந்து இதுல வந்து கட்ட போறோம். ஏன்னா சாமந்தி மாலை தானே வந்து இப்ப ரெடி பண்ண போறோம். அதனால இது கலருக்காக பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் ரோஸ் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சாமந்தி தான் வந்து கோக்க போறோம். சாமந்தியுமே இதே மாதிரி மேல பார்த்திருக்க மாதிரி வந்து கோத்துக்கோங்க. ஆஹ் நீங்க எந்த பூ கோத்தாலுமே கொஞ்சம் நெருக்கமா இருக்க மாதிரி வந்து கோத்துக்கோங்க. அதே மாதிரி இப்ப ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாலையோட லென்த் எவ்வளவு இருக்கும் அப்படின்றது வந்து தெரியாது. அதனால ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக நான் வந்து சொல்றேன். ஆஹ் ஒரு ஒன்பது கீழே வந்து ரெண்டு ரோஸும் அதுக்கப்புறம் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது சாமந்தியும் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு சா ரோஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன்பது சாமந்தி, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரோஸ் வைக்கும் போது உங்களுக்கு ஒரு சைடுக்கான பூ வந்து கிடைச்சிரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு ரோஸு அதுக்கப்புறம் நாலு சாமந்தி வந்து கோத்துருக்கேன்னா இது கூடவே இன்னும் ஒரு அஞ்சு வந்து கோத்துக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும். கோக்கும் போது கொஞ்சம் பார்த்து சேஃபாவே வந்து கோத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஒரு பூவையும் நெருக்கமா இருக்க மாதிரி வந்து கோத்துக்கோங்க. அது பாருங்க, சைட்ல குத்துனதுனால அது அப்படியே வெளியில வருது. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றோம், புதுசா பண்ணும்போது இந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்கும். அதனால கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சென்டர்ல குத்தி அதுக்கப்புறமா வந்து கோத்துக்கோங்க. ஆல்ரெடி நாலு பூ வந்து வச்சிருக்கேன்னா இப்போ இன்னொரு அஞ்சு பூ மட்டும் நம்ம வந்து இதுல அப்படியே வந்து கோத்துக்கலாம். நீங்க புதுசா ட்ரை பண்றீங்க அப்படின்னா ஒரு கால் கிலோ சாமந்தி, ஒரு கால் கிலோ ரோஸ் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்களுக்கு வந்து எது ஈஸியாக இருக்குது, அதாவது எது விலை கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு தடவை பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பூ கூட வாங்கி ட்ரை பண்ணி வந்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி நெருக்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது பார்க்கறதுக்கு கடையில் இருக்க மாலை மாதிரியே வந்து இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்பது சாமந்தி வந்து வச்சுருக்கேன். பட் ரொம்ப நெருக்கமாக தான் வந்து வச்சுருக்கேன். அடுத்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் தான் வந்து குத்த போகிறோம். முன்னாடியே நீங்கள் அதாவது மாலை கோக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ப்ராப்பராக வந்து உட்காருங்க. ஏன்னா என்ன ஆகும்னா ஒரு ஒரு தடவையும் நம்ம இதை எடுத்துட்டு குத்தும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்க மாதிரி வந்து இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கோக்குறதுக்குமே ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு செட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு சைடு ரெடி பண்ணல, இதுதான் வந்து இந்த மாதிரி தான் நம்ம மாலை வந்து இருக்க போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஒரு சைடில் பாதி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் இதே மாதிரி இன்னும் ஒரு பாதி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அடுத்தது மறுபடியும் நம்ம சாமந்தி தான் வந்து கோக்க போறோம்ல. நம்ம ஒரு ஒரு தடவை கோக்கும் போதும் ஒரு பூ கோத்த உடனே உடனே கீழே வந்து தள்ளாதீங்க. அப்படி தள்ளும் போது பூ பிச்சுட்டு போறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு பண்ணிட்டு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் கீழே தள்ளுறதுக்கு. நீங்க புதுசா பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி கொஞ்சம் பொறுமையா வந்து தள்ளுங்க. அப்புறமே உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து பழகிடும். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு தான் வச்சிருக்கேன், அஞ்சு பூ வந்து வச்சிருக்கேன். அடுத்தது இன்னும் ஒரு நாலு வச்சோம் அப்படின்னா கரெக்டாக ஒன்பது வந்து ஆயிடும். நான் இப்போ ஒரு மினிமமான ஒரு மாலை தான் வந்து ரெடி பண்ண போறேன். இது வந்து நம்ம பூவோட சைஸை பொறுத்தது. இப்போ கொஞ்சம் பெரிய பூவா இருக்கு, சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா கூட நீங்க வந்து பண்ணிக்கலாம். இல்ல பூ வந்து மாலை குட்டியாவே இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த பூ வச்சிங்க, அதாவது இந்த அளவுல வச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சரியா வந்து இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நாலு வச்சிருந்தேன்னா, ஆமா இதோட ஒன்று சேர்த்தா அஞ்சு. நான் சிறுவாபுரி கோவிலுக்கு போகும்போது ஆக்சுவலாக இதை மாதிரி தான் வந்து கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட் நான் இப்போ புதுசாக பண்ணதுனால எனக்கு பெருசாக வந்து இதில் ஐடியாலாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நான் என் இஷ்டத்துக்கு தான் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுல்ல. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு ரோஸ் வந்து மறுபடியும் வந்து கோக்க போகிறோம். அதே மாதிரி தான் இது ரொம்ப கஷ்டமாலாம் வந்து இருக்காது. நம்ம முன்னாடி எப்படி ரெடி பண்ணமோ அதே மாதிரி தான் இப்போவும் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதில் நம்ம மறுபடியும் ரெண்டு ரோஸ் வந்து கோத்துட்டோம் அப்படின்னா ஒரு சைடு வந்து நமக்கு ஃபுல்லாகவே வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக ஒரு சைடுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். மாலை வந்து எனக்கு சின்ன மாலையாக இருந்தால் போதும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நெருக்கமாக தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது இது வந்து ஒரு சைடுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி இப்போ இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு, அதாவது இன்னொரு சைடுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மறுபடியும் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது மாதிரி சில பூ வந்து உதிரும். ஏன்னா இது நான் வந்து கொஞ்சம் பழைய பூ ஆல்ரெடி வாங்கிட்டு வந்த பூவுமே மிக்ஸ் பண்ணி வந்து கோத்துருக்கேன். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பூ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி பூவாக பார்த்து வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமந்தி வந்து ஃபுல்லாக கோத்து எடுத்தாச்சு. ரெண்டு ரோஸ் மட்டும் இதில் கோத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ மாலை வந்து மோஸ்ட் வந்து இந்த ரெண்டு ரோஸையும் நம்ம வந்து கோத்து எடுத்துக்கலாம். காம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி நல்லா கிள்ளி எடுத்துக்கோங்க. ஏன்னா காம்பு நீங்கள் கரெக்டாக கிள்ளினீங்க அப்படின்னா தான் அது பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நெருக்கமாக இருக்கும். இல்லை அப்படின்னா அங்கங்கே கேப் இருக்க மாதிரி வந்து உங்களுக்கே வந்து தெரியும். அதனால இப்போ இந்த சைடுமே ரெடி ஆயாச்சு. இப்போ ரெண்டு சைடு மாலை வந்து பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குஞ்சம் அது பேர் சொல்லுவாங்கல்ல, அதுதான் வந்து ரெடி பண்ண போறோம். ஆல்மோஸ்ட் மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது எப்படி ரெடி பண்றது அப்படின்றதையும் உங்ககிட்ட நான் வந்து சொல்றேன். மாலைக்கு ஒரு ஷேப் கொடுக்கணும், அது ஒரு பேர் எனக்கு என்னன்னு தெரியல, அதான் இப்போ வந்து ரெடி பண்ண போறோம். அதுக்கு இதே மாதிரி தேவையான அளவுக்கு நூல் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம முன்னாடி கட்டி வச்சிருந்தோம்ல அதே மாதிரி ஒரு சின்ன பூவோட காம்பு எடுத்து கட்டி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பூ எதுவும் உருவி வராம இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். இதுலயுமே பாத்தீங்கன்னா நான் ரொம்ப சிம்பிளா தான் வந்து பண்ண போறேன். கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லோ ரோஸ் வந்து வச்சிருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேலே பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் கீழே பார்த்த மாதிரி கோத்துருந்தோம்ல, இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேலே கோ பார்த்த மாதிரி ரோஸ் வந்து நம்ம வந்து கோத்துக்கலாம். ரெண்டு ரோஸ் வந்து எடுத்துக்கோ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு சாமந்தியோ இல்லைன்னா வேற ஏதாவது பூவோ வச்சோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் இப்படி சிம்பிளாக தான் இன்னைக்கு வந்து பண்ண போறேன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா எல்லோ ரோஸ் தானே வந்து எடுத்திருக்கேன். திரும்பவும் மேலே வந்து பாத்தீங்கன்னா கீழே பார்த்த மாதிரி ஒரு எல்லோ ரோஸ் மட்டும் கோத்துக்கலாம். கீழே பார்த்த மாதிரி ஒரு எல்லோ ரோஸ் மட்டும் இப்போ நம்ம கோத்துக்கலாம். அடுத்தது ஒரே ஒரு இந்த பூ தான் வச்சு கோக்க போறேன். டேரி பூன்னு இருக்கு, இதையுமே வச்சு நான் வந்து இப்படிதான் ரொம்ப சிம்பிளாக தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து அதோட எப்படி அட்டாச் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இங்கே வந்து அந்த பூவோட காம்பு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம அப்படியே வந்து எடுத்து விட்டுடலாம். இப்போ இந்த இடத்துல தான் வந்து ஒரு நாட் மட்டும் நம்ம அப்படியே வந்து போட்டுக்கலாம். எவ்வளோ டைட்டாக போட முடியுமோ போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு நாட் வந்து போடுறேன். நாட் போட்டு நல்லா டைட்டாக வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போது இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ல, இப்போ இதை தான் வந்து இதில் வந்து கட்ட போகிறோம். இது நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், நார்மலாக எடுத்து கொஞ்சம் கேப் இல்லாமல் கொஞ்சம் டைட்டாக வந்து சுற்றி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். நான் ஆக்சுவலாக இப்படி தான் வந்து போட்டிருந்தேன். இப்போது மாலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அன்னைக்கு இப்படி தான் வந்து மாலை வந்து கட்டியிருந்தேன். இந்த மாலை வந்து நிஜமாவே ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளோட பூஜை ரூமில் நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். எப்போவுமே நம்ம காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்குறதை தாண்டி நம்ம கையால் செஞ்சு ஒரு விஷயத்த கடவுளுக்கு செய்யும் போது அது இன்னும் நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் எப்போவுமே அப்படிதான் வந்து ஃபீல் பண்ணுவேன். மாலை வந்து இதில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நான் வந்து இங்கே ரோஸ் கொடுத்து சாமந்தி வந்து கொடுத்துருக்கேன். இல்லை உங்களோட கிரியேட்டிவிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, இல்லை இந்த மாதிரி வேண்டாம், ஒரு சாமந்தி ஒரு ரோஸு, ஒரு சாமந்தி ஒரு ரோஸ், அந்த மாதிரி கூட நீங்கள் மாலை வந்து கட்டிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம பேசிக்காக இப்போதைக்கு ஸ்டார்ட் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக மட்டும்தான் நான் வந்து இது சொல்லியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு சிம்பிளாக இது எப்படி பண்ணணும் அதே மாதிரி இதில் வந்து பண்ணியிருக்கோம். பட் பார்த்தீங்கன்னா இதுலேயே கீழே அந்த குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய மாடல்லாம் வேற இருக்கு. பட் நம்ம இப்போ புதுசாக பண்ணும்போது ரொம்ப எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் வந்து பண்ணிக்க வேண்டாம் அப்படின்றதுனால தான் நான் இப்போ இந்த இதை மட்டும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். நான் இப்படி தான் மாலை வந்து ரெடி பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. அவங்களோட பூஜை ரூம்ல எதுக்கு போட்டாலும் ரொம்ப அழகா இருக்கும். எங்களோட வீட்டில் பெரிய சாய்பாபா வந்திருக்காரு, அவருக்கு வந்து இது போட்டால் ரொம்ப வந்து அழகா இருக்கும். ஆஹ் பெரிய படம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அது ஃபெஸ்டிவல் டைம்ல அப்படின்னா எப்பவும் சும்மா ஒரு ஒரு பூ வைக்கிறதை தாண்டி மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவா வந்து இருக்கும். கண்டிப்பா இதை ட்ரை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. இன்னொரு வீடியோல மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.